சொல்லிட்டு அவ கூட HONEYMOON போயிட்டு வரியா? பொம்பளை பொறுக்கி. ஆ, என்ன கல்யாணம் பண்ணிட்டு? ஏய், கையை விடுன்னு சொன்னேன். கையை விடு சொன்னேன். கையை விடு சொன்னேன். எனக்கு கையை விடு சொன்னேன். கையை விடுன்னு சொன்னேன். அவனை நம்பாதேன்னு சொல்லிட்டேன். பொம்பளை பொறுக்கி. என்ன கல்யாணம் பண்ணிட்டு? ஆ? உனக்கு
என்ன திருமணம் பண்ணிட்டு அவ கூட HONEYMOON போயிட்டு வரையாடா பொம்பளை பொறுக்கி என கணவனை தகாத வார்த்தைகளால் திட்டி கதறிய பெண்ணால் கோவை விமான நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையில் இருந்து கோவைக்கு வந்த விமானத்தில் பயணிகள் வந்து வெளியே சென்ற பிறகு சிறிது நேரம் கழித்து ஒரு ஆணும் பெண்ணும் வெளியே வந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அனைவரது முன்னிலையிலும் என்னை திருமணம் செய்துவிட்டு அவளுடன் HONEYMOON போயிட்டு வரையாடா பொம்பளை பொறுக்கி என கணவனை தகாத வார்த்தைகளால் திட்டி தாறுமாறாக வசைப்பாடினார். இதன் பின்னணி என்ன என்பதை பார்க்கலாம். பிரபல தொழிலதிபரின் மகன் இன்ஸ்டாகிராமில் இந்த பெண்ணை காதலித்துள்ளார். இவர்களது காதல் விவகாரம் வீட்டில் தெரியவர உடனடியாக அந்த இளைஞருக்கு தங்களுக்கு நிகரான வசதியுடன் இருக்கும் பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்துள்ளனர். அந்த திருமணத்திற்கு இன்ஸ்டாகிராம் காதலியால் எந்தவித பிரச்சனையும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக முதலில் அந்த பெண்ணுக்கு தாலி கட்டி அந்த இளைஞர் சமாதானப்படுத்தியதாக கூறப்படுகிறது. அந்த இளைஞருக்கு நடந்த திருமணத்திற்கும் அந்த இன்ஸ்டாகிராம் காதலி பரிசு பொருள் எல்லாம் கொடுத்து வாழ்த்துவது போல நோட்டமிட்டுள்ளார். திருமணத்திற்கு பின் தனது புது மனைவியுடன் HONEYMOON புறப்பட்டு விட்டார் அந்த இளைஞர். இதனை அடுத்து இன்ஸ்டாகிராம் காதலி ஆசை வார்த்தை கூறி தொழிலதிபரின் மகன் என்னை ஏமாற்றி விட்டதாக கூறி புகார் அளித்துள்ளார். ஆனால் போலீசார் சரிவர விசாரிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் நேரடியாக coimbatore விமான நிலையம் சென்ற அந்த பெண் வாக்குவாதம் செய்து அந்த இளைஞரை அடிக்க பாய்ந்ததாகவும் அதனை அந்த இளைஞரின் உறவினர் தடுத்ததாகவும் கூறப்படுகிறது.
அவ கூட HONEYMOON போயிட்டு வரியா? பொம்பளை பொறுக்கி. ஆ, என்ன கல்யாணம் பண்ணிட்டு? ஏய், கையை விடுன்னு சொன்னேன். கையை விடு சொன்னேன். கையை விடு சொன்னேன். எனக்கு கையை விடு சொன்னேன். கையை விடுன்னு சொன்னேன். அவனை நம்பாதேன்னு சொல்லிட்டேன். பொம்பளை பொறுக்கி. என்ன கல்யாணம் பண்ணிட்டு? ஆ? உனக்கு கையை விடு. கையை விடு சொன்னேன். கையை, கையை விடுன்றேன். கையை விடு. கையை விடு. ஏய், நீ யாரு? கையை விடு. கையை விடுன்னு சொன்னேன். ஏய், கையை, கையை விடு, கையை விடு சொல்லுங்க. கையை விடு சொல்லுங்க. ஆமா, ஸ்டேஷன் வாங்க, கம்ப்ளைண்ட் இருக்கு. ஏய், ஸ்டேஷன் வாடா, போறீங்க. ஏய், கையை விடுடா. கையை விடுடா. அவனை புடிங்க, அவனை புடிங்க, அந்த காரை புடிங்க. அவனை வீடு புடிங்க. அதை பாருங்க, அந்த கார்ல வர்றான் பாருங்க, அவனை புடிங்க. அந்த பொம்பளை பொறுக்கி புடிங்க. நீ சாமி சொல்லுடா. ஆ? நீ சாமி சொல்ல? நீ சாமி சொல்ல? ஆ? என்ன பேச பண்ணோம்? அவனை சேஃப்டி அனுப்புறதா? என்ன சேஃப்டி சேஃப்டியா? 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 காசு இருந்தா என்ன வேணா பண்ணுவீங்களா? ஆமாங்க, காசு இருந்தா என்ன வேணா பண்ணுவீங்களா? காசு இருந்தா என்ன வேணா பண்ணுவீங்களா? ஏய், நீ ஒரு பொம்பளை பொறுக்கி. அவன் போனா பாரு, அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி. என்ன என்ன கரெக்டா பேசு? சீ, வாய் மூடு. பொம்பளை பொறுக்கி நாய்ங்களா? பொம்பளை பொறுக்கி. வயிறு எரியுது, நான் சத்தியமா சொல்றேன்.